ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் GK ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் ஜாதகத்தில் பரணி நட்சத்திரம் அவயோக நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அதற்கு எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆதி நாராயணன் படத்தை பாக்கெட்லேயோ பர்சுலேயோ வைத்துக்கொண்டு வழிபடுவது சிறப்பு. அடுத்தது திண்டுக்கல் பக்கத்தால் தில்லைக்காளி கோவில்னு இருக்குது, அங்கே வழிபடுவது சிறப்பு. அதற்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பகோணத்து பக்கம் பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் வழிபாடு சிறப்பு. இது எப்போ வழிபடலாம் அப்படின்னு சொன்னால் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு இந்த இரண்டு கோவில்களும் வழிபடலாம். வழிபடும்போது பார்த்தீங்கன்னா கெடுபலன்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கும். நன்றி, வணக்கம்.